அன்பார்ந்த பக்தி அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஜோதிடத்திலேங்க அடிப்படை உயிர் விதிகள்னு ஒரு 144 விதிகள் இருக்கு, சரிங்களா? அதை நம்ம வந்து ஏற்கனவே 108 விதிகள் பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்க போறது 109வது விதி. 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறது 109வது விதி. அந்த 109வது விதி என்ன பலன்களை தருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? லக்னம்னா என்னங்க? ஜாதகர். அது யாருடைய ஜாதகமா இருந்தாலும் சரி, அது ஆம்பளையோ பொம்பளையோ சின்ன குழந்தையோ வயசானவங்களோ, அவங்க ஜாதகத்துல அந்த 12 பாவக 12 ராசி கட்டம் இருக்குது இல்லைங்களா? அதுல வந்து லா அப்படின்னு போட்டிருக்கிறது லக்னம். அது ஜாதகரை குறிக்கிறது. ஜாதகர் யாரோ அவங்களை குறிக்கிறது லா, லக்னம். மிச்சம் இருக்கிற 11 பாவங்கள்லையும் 11 பாவங்கள்லையும் பல்வேறு வகையான 11 வகையான தன்மைகள், காரகத்துவங்கள், பலன்கள் இருக்கு. அந்த 11 பாவங்களும் இந்த ஜாதகருக்கு தரக்கூடிய பலன்களை, தன்மைகளை, காரகத்துவங்களை கொண்டதுதான் இந்த 11 பாவங்கள். அந்த லக்னங்கிற ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வேலையை இந்த 11 பாவங்கள் செய்யும், தெரியுங்களா? அதுல 10வது பாகம் வந்து ஜாதகருக்கு என்ன தரும்? எந்த ஜாதகரா இருந்தாலும் சரிங்க, 10ஆம் பாவத்துக்குள்ள ஆண்டவன் என்ன வச்சிருக்கிறான்? அரசு வேலை அதுக்குள்ளதான் வச்சிருக்கிறான், அரசியல் அதுக்குள்ளதான், சொந்த தொழில் அதுக்குள்ளதான், பதவி, புகழ், செல்வம், சமூக அந்தஸ்து, பெரிய மனிதர்களுடைய விவிஐபிகளுடைய தொடர்புகள், தொழில்னாலே ஒரு புகழ் அடைகிறது, ஒரு அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறது, நிர்வாக திறன், இது பூரா அந்த 10ஆம் பாவத்துக்குள்ள இருக்கு. அப்ப அந்த 10ஆம் அதிபதி வந்து லக்னத்தில் உட்கார்றார். யாருகிட்ட எங்கெங்க லக்னம்னா யாருங்க? ஜாதகர். யாருடைய ஜாதகமா இருந்தால் அவர்கிட்ட அவர் தலையில வந்து உட்கார்றாரு. வைங்களேன். கிரீடம் வச்சா எப்படி உங்க கிரீடம் உங்க கற்பனை பண்ணிக்காங்க, உங்க தலையில ஒரு கிரீடம் வச்சா அப்படி 10ஆம் அதிபதி வந்து கிரீடமா வந்து உட்கார்றார். ஜாதகரை குறிக்கக்கூடிய ஜாதகருடைய எண்ணங்கள், செயல்கள், நடவடிக்கைகள், உயிர்னு வைங்க லக்னம், அங்க வந்து 10ஆம் அதிபதி உட்கார்றார். அப்போ அந்த 10ஆம் அதிபதி லக்னத்தில் உட்காரும்போது ஜாதகருக்கு என்ன கொடுப்பாருங்க? 10ஆம் பாவத்தினுடைய பலன்களை பூரா ஜாதகரை கொடுத்துருவார். எல்லா பலனையும் கொடுத்துருவார். பதவியை கொடுப்பார், புகழை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், சமூக அந்தஸ்தை கொடுப்பார், அரசு வேலை கொடுப்பார், சொந்த தொழில் கொடுப்பார், முதலாளியாக்குவார், பெரிய மனிதர்களுடைய தொடர்பை கிடைக்க வைப்பார், விஐபிகளோட தொடர்புகளை கிடைக்க வைப்பார், சமூகத்தில் அந்தஸ்தை கிடைக்க வைப்பார். இதற்கெல்லாம் மேல நிர்வாக திறன் அந்த ஜாதகர்கிட்ட மிக சிறப்பா இருக்கு. யாருடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவது லக்னத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ஜாதகர் மிகச்சிறந்த நிர்வாக திறன் உள்ளவராக இருப்பார்.
சரிங்களா? அப்புறம் அந்த நிர்வாகத்திறனை கொடுத்துட்டு இந்த பலன்களை எல்லாம் பதவி, புகழ், செல்வம், பட்டம், பதவி எல்லாத்தையும் கொடுத்துருவார். அரசு வேலை கொடுத்துருவாரு. அவங்க அந்த அரசு வேலையா அல்லது சொந்த தொழிலா அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தீர்மானி. சிலரை பார்த்து அரசு வேலையிலும் இருப்பாங்க, இன்னொரு தொழிலும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அரசு வேலையில இருந்துட்டு பிரைவேட்டாவும் தனியா தொழிலோ அல்லது ஒரு பிசினஸோ வியாபாரமோ செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. ரெண்டும் செய்யறவங்களும் இருப்பாங்க. அல்லது அரசு வேலை மட்டும் செய்யறவங்களா இருப்பாங்க, அல்லது சொந்த தொழில் மட்டும் செய்யறவங்களா இருப்பாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் முடிவு. இதுல இன்னொன்னு பாருங்க, 10வது லக்னத்தில் உட்கார்ந்து சூரிய பகவான் வந்து எந்த வகையிலும் பாதிக்காம கெடாம இருந்துட்டாருன்னு வைங்க, அதிகாரமிக்க இடத்துல இருப்பாங்க. அது அரசியல் கட்சியோ அல்லது அரசாங்கத்தை வேலையிலையோ எதுலையோ ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆளுமை நிறைந்த இடத்துல இருப்பாங்க. மற்றவர்களின் மீது தங்களின் அதிகாரத்தை பிரயோகிக்கிற, தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துகிற, அதிகார ஆளுமை செய்கிற அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் மிகுந்த துறையில சூரிய பகவான் வந்து சிறப்பா இருந்து 10வது லக்னத்திலிருந்து எந்த லக்னத்துல யார் லக்னமா இருந்தாலும் சரி, அது பொண்ணா இருந்தாலும் சரி, இன்னைக்கு தான் ஆண்கள் கிடையாது பெண்கள் எல்லா துறையிலையும் பட்டை கிளப்புறாங்க இல்லைங்களா? ஆம்பளைகளை அப்படியே பின்தங்குற அளவுக்கு பெண்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய விதம் ஆர்ப்பரிக்கிற அலைகளை போல இன்னைக்கு அட்டகாசமா தன்னுடைய திறமை வெளிப்படுத்தி ஆண்களை விட பெண்கள் ஒருபடி முன்னேறக்கூடிய அளவுக்கு, முன் செல்லக்கூடிய அளவுக்கு, தங்களுடைய திறன்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் மிகுந்தவர்களாக இன்னைக்கு பெண் சமுதாயம் வந்துருச்சு இல்லைங்களா? எந்த பெண் சமுதாயத்தை அடிமையா அடக்கி ஒடுக்கி வைத்தார்களோ இந்த தமிழ்நாட்டிற்கு அண்ட வந்தவர்கள், ஒண்ட வந்தவர்கள், அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பெண் அடிமைத்தனம். அதுக்கு முதல்ல கிடையாதுங்க. இந்த 2000 வருஷத்துல தான் அப்படிப்பட்டவங்க எல்லாம் அடிச்சு தூள் தூளாக்கியாச்சு. இந்த தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த தலைவர்கள் எல்லாம், திராவிட இயக்கத்தோட தலைவர்கள் எல்லாம் அந்த ஆதிக்கத்தை பூரா தொலைச்சு கட்டிட்டாங்க. இன்னைக்கு அந்த திராவிட இயக்கம் வந்து பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து பெண்களை துணை சபாநாயகர் ஆக்குச்சு. திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் நீதி கட்சி ஆட்சி, முத்தையா முதலியாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைச்சர், ஒரு திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் தான் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அந்த நீதி கட்சி ஆட்சியில் பெண்களுக்கு ஓட்டுரிமை, பெண்களுக்கு வந்து துணை சபாநாயகர், மிகப்பெரிய பெண்ணுரிமை கொடுத்த ஒரு அமைப்பு நம்ம அமைப்பு. இன்னைக்கு பெண்கள் எல்லா துறையிலையும், கல்வித்துறை எல்லாத்திலையும் பெரியார் மாதிரி அண்ணா மாதிரி இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எம்ஜிஆர் இருந்து அம்மா புரட்சி தலைவரிலிருந்து நிறைய கல்வி இன்னைக்கு எல்லாமே வந்திருக்கிறாங்க. அப்போ 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது பெண் ஜாதகமா இருந்தாலும் சூரிய பகவான் நல்லா இருந்தா அவங்க மிகப்பெரிய அதிகார ஆளுமை உள்ள பொறுப்பில் இருப்பாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கலெக்டர், ஐபிஎஸ், ஐஏஎஸ் பின்னி எடுக்கிறாங்க பாத்தீங்களா? ஆனா ஒண்ணுங்க, லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலிவோடு இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அந்த பலன்கள் கிடைக்கும். லக்னாதிபதி பொறுத்து தான் எந்த பலனா இருந்தாலும் பலன்கள் கிடைக்கும். லக்னாதிபதியும் நல்லா இருந்து 10ஆம் பாவாதிபதி லக்னத்தில் உட்கார்ந்து சூரிய பகவான் நல்லா இருந்தா டாப் சூப்பரா இருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ முதலாளி ஆகிறது சூரியன் தான். சொந்த தொழில் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பவர், ஒரு முதலாளி எந்த அளவுக்கு முதலாளி ஆவார், சின்ன முதலாளியா, ஒரு சுமாரான முதலாளி, பெரிய முதலாளியா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது சூரிய பகவானுடைய நிலை தான். சரிங்களா? சரி, இப்போ இந்த பலன்கள், அது அரசு வேலையோ அல்லது சொந்த தொழிலோ, பதவி, புகழ், செல்வம் எல்லாம் கிடைக்குது. எல்லாமே கிடைக்கு, காசு இருந்து எல்லாம் கிடைச்சிரு இல்லைங்களா? தொழில் நல்லா இருக்குது, அரசாங்க வேலை இருக்குது, காசு கையில் இருக்குது, என்ன வேணும் எல்லாமே கிடைச்சது தெரியுங்களா? இன்னைக்கு காசு கொடுத்தா கிடைக்காத பதவி இல்லைங்கிற அளவுக்கு ஆளாகி போச்சு இல்லைங்களா? பட்டமே, படிச்ச பட்டத்தையே காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு இன்னைக்கு கேவலமான நிலையை ஆகிப்போச்சு. டாக்டர் போட்டா அந்த பட்டம் இந்த பட்டம் பணம் கொடுத்தா கொடுக்குற அளவுக்கு ஆயிட்டு இருக்குது இல்லைங்களா? அதனால 10ஆம் பாவகத்தினுடைய அதிபதி லக்னத்தில் உட்காரும் போது அவங்களுக்கு எல்லாமே, ஏன்னா அரசு வேலை கிடைச்சிருது, அல்லது அரசாங்கத்துல நல்ல அதிகாரமுள்ள ஒரு பதவி கிடைச்சிருது, அல்லது அரசியல்ல பெரிய உயர்வுக்கு வந்துடுறாங்க, அல்லது சொந்த தொழில் நடத்துறாங்க, காசு பணம் சேர்ந்துருது. அப்ப எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிருது இல்லைங்களா? ஆனா இந்த பலன் எல்லா லக்னங்களுக்கு முழுசா கிடைக்குமா அப்படின்னா அதுலதான் ஒரு ஏற்றத்தாழ்வோட தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ மேச லக்னம் கடக லக்னத்தை எடுத்துக்காங்க. மேச லக்னத்து 10ஆம் அதிபதி யாருங்க? சனி பகவான். மேசத்துக்கு போன பகை ஆயிடுறார், அதோட நீசம் ஆயிடுறார் இல்லைங்களா? கடகத்துக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் நட்பு தான். ஆனா கடகத்துக்கு போகும்போது நீசம் ஆயிடுறார். எந்த காரணத்துக்கு கொண்டு 10ஆம் அதிபதி கெடக்கூடாதுங்க, நீசமா கூடாது, வேற வகையில ஏதோ ஒரு வகையில கெட்டு போயிடக்கூடாது. கெட்டுட்டா சொந்த தொழிலுங்கிறது கேள்விக்குறியாயிரும். சரிங்களா? அப்படியே வந்து சொந்த தொழில் வந்து அமைஞ்சாலும், ஏதாவது ஒரு நல்ல யோக திசையில் அமைஞ்சாலும் அது வந்து நீடிச்சு நிற்கிறது இல்லை, நிற்காது. அல்லது தசைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் வரலாம். 10ஆம் தேதி கெட்டு போயிட்டா. சரிங்களா? சொந்த தொழில் அப்படின்னா 10ஆம் தேதி கெடக்கூடாது. சரிங்களா? அவர் நல்லா இருக்கிறத வச்சுதான் எந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோ அந்த அளவுக்கு சொந்த தொழிலுடைய அமைப்பு. இது மேசத்துக்கு கடகத்துக்கு அவ்வளவு சரியில்லாத அமைப்பு. சரிங்களா? ரிஷபம் சனி பகவானே தான் 10ஆம் அதிபதி. மகரத்தினுடைய அதிபதி மேசத்துக்கு 10ஆம் அதிபதி ஆயிடுறார். ரிஷபத்துக்கு கும்பத்தினுடைய அதிபதி வந்துடுறார், சனி பகவான் வந்துடுறார். ஆனா அவருக்கு நட்பு, சுக்கிரன் வீடு, சுக்கிரன் நட்பு, நட்பு வீட்டில் உட்கார்றார். இதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பலன் தருகிறது என்றால் அந்த கிரகம் உச்சமாக இருந்தால் 100% பலன், ஆட்சியாக இருந்தால் 80% பலன், நட்பாக இருந்தால் 60% பலன். அப்புறம் பகை அப்படி இப்படிங்கிற மாதிரி பாதிக்கப்படுற அளவுக்கு வரும்போது பகையா இருந்தாலும் பலன் கொடுக்கும், பலன் கொடுக்கும், கொஞ்சம் குறைவா கொடுக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? பலன் கொடுக்காம போகாது. ஒரு கிரகம் ஒரு பாவகத்தில் உட்காருது, அந்த பாவகத்துக்கு அந்த கிரகத்துக்கு பகை என்றாலும் அது அந்த தசை வரும்போது பலனை தரும், கொஞ்சம் கம்மியா கொடுக்கும், கொஞ்சம் குறைவா கொடுக்கும், அவ்வளவுதான். சரிங்களா?
அப்போ ரிஷபத்துக்கு சனி பகவான் வந்து நட்பு 60% பலன் கிடைக்கும். சுபகிரகத்தினோட தொடர்பு கிடைச்சா அதை விட கூடுதலான பலன் கிடைக்கும் இல்லைங்களா? அடுத்தது மிதுனம். மிதுனத்துல வந்து 10ஆவது மிதுனத்துக்காரங்க குரு பகவான். அங்க வந்து அவர் உட்காரும்போது அவருக்கு ஆகாத வீடா இருந்தாலும் அங்க 100% சுபகிரக குரு பகவான் திக்பலம் ஆகிறார். அதனால மிதுனத்துல வந்து மிதுனத்துக்கு 10ஆம் அதிபதி குரு உட்காரும் போது பொருட்காரத்து பலன்களை குறையில்லாம கொடுத்துருவார். சரிங்களா? பொருட்காரத்து பலன்கள் குறையில்லாம கொடுத்துருவார். கடகத்தை ஏற்கனவே பார்த்துட்டு அடுத்து சிம்மம். சிம்மத்துக்காரங்க 10ஆம் அதிபதி சுக்கிர பகவான் சிம்மத்துல வந்து லக்னத்தில் உட்கார்றார். பகைதான், ஆனாலும் சுபகிரகம். அதனால ஓரளவுக்கு பலன்களை கொடுத்துருவார். ஓரளவுக்கு பலன்களை பரவாயில்லைங்கிற அளவுக்கு கொடுத்துருவார் சுக்கிர பகவான். சரிங்களா? அடுத்தது கன்னி. ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் சொல்லிடலாம். ஏன்னா கன்னிக்கு 10வது புதன் பகவான் தான். புதன் பகவான் அவர் வந்து உட்காரும்போது கன்னியில ஆட்சி வீடும் அதுதான், மூலத்தெரிவன் வீடும் அதுதான், உச்ச வீடும் அதுதான். 100% பலன் அள்ளி கொடுத்துருவார், பட்டை கிளப்பி கொடுத்துருவார், பரவசமாக்கிடுவார். சரிங்களா? கன்னிக்கு. அடுத்து துலாம். துலாமுக்காருக்கு 10ஆம் அதிபதி சந்திர பகவான். அவர் வந்து சந்திரன் சுக்கிரன் நட்பு இல்லை, நட்புத்தன்மை உள்ளவர்கள் அல்ல இல்லைங்களா? ஆனாலும் சந்திர பகவான் பலன் கொடுப்பார். ஆனா வளர்முறை சந்திரனா இருக்கு, ஓரளவு பரவாயில்லைங்கிற அளவுக்கு. ஏன்னா சுக்கிரன் வீடு சுப வீடு, வளர்முறை சந்திரன் போது அவர் சுபத்தன்மை ஆயிடுறாரு. சரிங்களா? சந்திர பகவான் எல்லாத்துக்குமே மனோகாரகன், எல்லாத்துக்குமே உடல்காரகன் இல்லைங்களா? அதனால ஓரளவுக்கு பலன்கள் கொடுத்துருவார், ஓரளவுக்கு கொடுப்பார், பெரிய அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்து விருச்சகம். சூரிய பகவானே 10ஆம் அதிபதி. இது மிகப்பெரிய யோக அமைப்பு. ஏன்னா 10க்கு காரணகர்த்தான சூரியன் செவ்வாய். 10ல தான் 2 பேர் திக்பலமாகறாங்க இல்லைங்களா? அரசு வேலை கொடுக்கிற, சொந்த தொழில் கொடுக்கிற, அதிகாரத்தை கொடுக்கிற, அதிகாரத்தை IPS இந்த மாதிரி அதிகாரத்தை கொடுக்கக்கூடியதும் 10 தான். அதுலதான் செவ்வாய் திக்பலம். செவ்வாய் அது IPS இந்த மாதிரி காவல்துறைக்கெல்லாம் இராணுவத்துக்கு காரணமாயிடுறாரு இல்லைங்களா? அவரும் சூரியன் 10ல தான் திக்பலம் ஆகிறாங்க. அப்படி விருச்சிக லக்னத்துக்கே சூரிய பகவான் 10ஆம் அதிபதியாகி விருச்சிக லக்னத்தில் உட்காருகிற போது சிறப்பான பலன்களை மிகச்சிறப்பாக கொடுத்துருவார். ஏன்னா அவரு தான காரணமே. அரசியலுக்கு அதுதான், அரசாங்கத்துக்கும் அவரு தான், முதலாளி ஆகிறதுக்கு சூரிய பகவான் தான் காரணம். அதனால விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு அருமையான பலன். சரிங்களா? அடுத்து தனுசு. யாருக்கு 10ஆம் அதிபதி? புதன் பகவான். எப்படி குரு பகவான் போய் மிதுனத்தில் உட்கார்ந்து பொருட்காரத்து பலனை சிறப்பாக கொடுப்பாரோ அதே மாதிரி புதன் பகவான் இங்க தனுசுல வந்து குரு பகவானோட வீட்டில் உட்காரும் போது பொருட்காரத்து பலன்களை சிறப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது மகரம். மகரத்துக்காருங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து இங்க மகரத்துக்கு நட்பு இல்லைங்களா? நட்பு வீட்டில் உட்காரும் போது 60% பலன்கள் மிகச் சிறப்பாக மகர லக்னத்துக்கு கொடுத்துருவார். சரிங்களா? அதுவும் சனி பகவானும் சுக்கிர பகவான் ரொம்ப நட்புக்குரிய கிரகங்கள் இல்லைங்களா? சுபகிரகமா வேற வந்து உட்கார்றார், ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பம். யாருக்கு 10ஆம் அதிபதி? செவ்வாய் பகவான். சனி செவ்வாய் கடும் விரோதிகள் இல்லைங்களா? கடும் பகைவர்கள். அப்ப அங்க போய் உட்காரும் பலன்களை எதிர்பார்க்க முடியுமா? முழுசா எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் அவர் வந்து தொழிலை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு, ஒரு கடமைக்கு ஆளாகிறார் செவ்வாய். பகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிற பலனை கொடுத்துருவார். ஆனா அதே நேரத்துல சுபகிரகத்தோட தொடர்பு கிடைச்சிச்சுன்னு கூடுதலான பலன்கள் கொடுத்துருவார். அதேதான் இப்போ ரிஷபத்துல போய் சனி பகவான் உட்கார்றாரு இல்லைங்களா? அப்ப அது நட்பு வீடு தான். சனி பகவான் நட்பு வீடுங்கும்போது 60% பலன்கள் கொடுப்பார். சுபகிரகத்தில் தொடர்பு கிடைச்சதுன்னா கூடுதலான பலன். அதே தான் செவ்வாய் பகவான் வந்து இங்க கும்பத்தில் உட்காரும் போது பகை வீடாக இருந்தாலும் பலன்களை தருவார், குறைவாக தருவார். சுபகிரகத்தினுடைய தொடர்பு ஏற்பட்டுருச்சுன்னா பரவாயில்லைன்னு ஓரளவுக்கு நல்ல பலன்களை, மனசுக்கு திருப்தியான பலன்களை செவ்வாய் பகவான் கொடுத்துருவார். சரிங்களா? அது குருவெல்லாம் தொடர்பு ஏற்பட்டா அள்ளியே கொடுத்துருவார். சரிங்களா? அப்புறம் கடைசியா மீனம். சரிங்களா? மீன லக்னத்துக்காருக்கு 10ஆம் அதிபதி குரு பகவானே 10ஆம் அதிபதி வருவார். குரு பகவானே வருவார். குரு மட்டும் எங்க உட்கார்ந்தாலும் யாரை பார்த்தாலும் சரிங்க, எந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த கிரகம் நல்ல கிரகமாயிரும். எங்காச்சும் உட்கார்ந்து கும்ப லக்னத்து செவ்வாய் குரு பார்த்துட்டாரு, பார்த்துட்டாலும் பரவசம்தான், கூட சேர்ந்துட்டாலும் பரவசம்தான், நல்லா கும்பத்தை கொடுத்துருவார். அப்புறம் எந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த கிரகத்தை நல்ல கிரகமாக்கி நல்ல பலன் கொடுக்குறோம். எந்த பாவகத்தை பார்த்தாலும் அந்த பாவகத்தை நல்ல பாவகமாக்கி நல்ல பலன் கொடுக்குறோம். அப்புறம் அவர் வீட்டிலேயே வந்து அவரே லக்னாதிபதி, அவரே 10வது அதிபதி வந்து லக்னத்திலே உட்காரும் போது ஆட்சி வீடு அவருடைய வீடு, முழுமையான பலன்களை, நிறைவான பலன்களை குரு அள்ளி தந்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் அடுத்த தலைப்பில் உங்களை சந்தித்து எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.